சார் நீங்கள் சொல்லுங்கள்.
முதல்ல நான் அவர் ராமசாமி பேசினதில் சேகர் ரெட்டி மீது தொடுக்கப்பட்ட வழக்கு முடித்து வைக்கப்பட்டு விட்டது.
சரி,
ஒன்று. மகாராஷ்டிரா அஜித் பவார் மீது இருந்த வழக்கு 70,000 கோடி ஊழல் வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் நீங்கள் சொன்னது பிரஃபுல் பட்டேல்.
பிரபுல் பட்டேல்
நேத்திக்கு பிரஃபுல் பட்டேல் வழக்கு அவர் குற்றமற்றவர் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது,
அறிவிக்கப்பட்ட டெக்ளேர்.
டிக்ளேர்டு. அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயம், நான் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் எல்லா முகமைகளும் இன்க்ளூடிங் எலெக்ஷன் கமிஷன், அதாவது அத்தனையும் பாஜகவினுடைய கைக்கூலிகளாக, அந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு மன்னிக்கணும், எனக்கு வேறு வார்த்தை சொல்ல தெரியல, கைக்கூலிகளாக, அவருடைய ஏவல் ஆட்களாக, பாஜகவின் ஏவல் ஆட்களாக அனைத்து முகமைகளும் மாறிவிட்டது. இதுக்கு மேலே வார்த்தை சொல்ல, அதில் நம்ம ஊழல் ராஜா வசூல் ராஜா இருக்கார் மோடி, அவர் சொல்கிறது மட்டும்தான் அந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. நான் ஒரு உதாரணம், அண்மையில் ஒரு பத்திரிகையில் வந்ததை விட, பாஜக விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்தியாவின் இரண்டாவது பெரிய கட்சி காங்கிரஸ் தான். தேசிய அளவில் 20% மேல் வாக்காளர்களை கொண்ட கட்சி. 2017-18 நிதியாண்டில் அந்த கட்சிக்கு அதன் எம்பிக்கள் 14,49,000 ரொக்க நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். மொத்த நன்கொடையாக பெற்ற 199 கோடியில் அது வெறும் 0.07% மட்டுமே. இப்போது 7 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் வேளையில் அதை காரணம் காட்டி வருமான வரித்துறையால் வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் 11 வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த கட்சியின் வைப்பு தொகை பிக்ஸ்டு டெபாசிட் 285 கோடியும் முடக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் 6,986 கோடி வைத்திருக்கும் பாஜகவை எப்படி எதிர்கொள்வது என்று மிரள வைப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக தெரிகிறது. தமிழகத்தில் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நிராயுதபாணியாக நின்ற ராவணனுடன் போரிடுவது தர்மத்திற்கு எதிரானது என்று கருதி இன்று போய் நாளை வா என்று சொன்னான் அப்படின்னு தினமணியோட தலையங்கம். ஒரு தினமணி
தினமணி எழுதியிருக்கு. அது லாஸ்ட்ல என்ன எழுதியிருக்கு?
அதான், அதாவது அந்த ஸ்ரீராமனுக்கு அயோத்தியில் பிரமாண்டமான ஆலயம் எழுப்பிய ராமராஜ்யம் அமைப்போம் என்று சூளுரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் எதிர்கட்சிகள் மீது ஏன் இந்த வன்மம்?
சரி, ஏ அப்படி
ஏன் இந்த வன்மம்? எதிர்கட்சிகளின் மீது ஏன் இந்த வன்மம்? ஒன்று.
தினமணி கேட்குதா? தினமணி தினமணி
தினமணி முந்தானேத்து ஹிந்து பத்திரிகை எடிட்டோரியல், எப்போதுமே ஹிந்து பத்திரிகை இப்படிலாம் தலைப்பே கொடுக்க மாட்டாங்க. குரோனிசம் அண்ட் கரப்ஷன் எடிட்டோரியல, குரோனிசம் அதாவது களவாணி முதலாளித்துவம், ஊழல், இப்படிதான் அதனுடைய தலைப்பை அதுலேயும் எழுதியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு சில தகவலை சொல்றேன்.
அதாவது செக்ஷன் 148 இன்கம் டேக்ஸ் ஆக்ட், அது என்னன்னா ஒரு அசஸ்சிக்கிட்ட கணக்கு நீ கொடுன்னு சொல்லி கேட்குற உரிமை. 148Aக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கணக்கு முடித்து வைக்கப்பட்டு வருமான வரி வாங்கியிருந்தாலும் கூட அந்த கணக்கை 4 வருடங்களில் திரும்ப மறுபரிசீலனை செஞ்சு இதில் நீ வரி ஏமாச்சிருக்கன்னு கண்டுபிடிக்கலாம்.
ரிவ்யூ.
இப்போ 2017-18 எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க? 2017-18 எத்தனை வருஷம் ஆச்சு?
அதான் 3 3 3 7 3 3 6 7 வருஷம் ஆச்சு.
6-7. எப்போ நீங்க நோட்டீஸ் கொடுக்குறீங்க 2017-18க்கு? அது 14,49,000 கோடி ரூபாய்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், 14.5 லட்சம் ரூபாய், சாரி கோடி இல்லை, 14.5 லட்சம் ரூபாய் தான்.
14.5 லட்சம், வெறும் 14.5 லட்சம்.
அதுக்கு இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. 235 கோடி ரூபாய் ஃபைனும் போட்டாங்க.
சரி சரி
அது வேற. இவங்களோட எஃப்டியும் எடுக்க விடாம பண்றாங்க.
துரைப்பாண்டியன் சார், இப்போ இந்த 14 லட்சம் கோடி ரூபாய்க்கு தான் 14 லட்சம் ரூபாய், 14 லட்சம் கோடி,
அந்த எம்பிக்கள் கொடுத்தா 14,49,000 49,000 அவ்வளோதான்.
இதுதான் காங்கிரஸ் கட்சியின் மீது குற்றச்சாட்டு.
இதுதான் அதுக்கு குற்றச்சாட்டு. அதுக்கு தொடர்ந்து இப்போ பல நோட்டீஸ் வந்துருச்சு. நேற்றுக்கு வந்த நோட்டீஸ் 1480 கோடி ரூபா கொடுக்கணும்னு. இன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் 2 நோட்டீஸ் வந்திருக்கு. மொத்தம் 2500 கோடி கட்டணும்னு காங்கிரஸ்.
அவங்க ஃபண்டே அவ்வளோ இல்லையே.
நான் அதான் சொல்கிறேன். இப்போ முக்கியமான விஷயம், காங்கிரஸ் கட்சியோட, அதாவது இந்திய நாட்டில் இருக்கிற 6 தேசிய கட்சிகளின் சொத்து 8,869 கோடி. நல்லா கவனிச்சுங்க. பிஜேபிக்கு மட்டும் இருக்கிற சொத்து 6,046 கோடி. மொத்த சொத்து இந்திய நாட்டிலோட 6 தேசிய கட்சிகளுக்கு இருக்கிற சொத்து 8,829 கோடி. பிஜேபிக்கு மட்டும் இருக்கிற சொத்து 6,046 கோடி. காங்கிரஸ் சொத்து 1,430 கோடி.
இப்போ இந்த தேர்தல் ஃபண்டை சொல்கிறீங்க, ஏன் மொத்த சொத்து
இல்ல மொத்த சொத்து, நான் அவங்களுடைய நாடு முழுவதும் இருக்கிறதெல்லாம் சேர்த்து சொல்றேன்.
இருக்குது.
காங்கிரஸோட சொத்து 1,430 கோடி, பாஜக சொத்து 6,046 கோடி. ஆனா 1,430 கோடி சொத்து இருக்கிறவனுக்கு நீ 2500 கோடி ரூபாய் வரி கட்ட சொல்ற. ஆனா 6,046 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறவனுக்கு ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்கல, ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்கல.
சார், இதுல நான் முரண்படுறேன். என்ன சார் சொல்றதுல ஒரே ஒரு முரண் என்னன்னா, இவர் வந்து பார்ட்டியோட சொத்தை சொல்றாரு, ஆனா தலைவர்களோட சொத்து என்ன?
இருங்க, அது தலைவர்களை பத்தி பிரச்சனையே இல்லை.
அவங்க இருக்க இல்ல இல்ல அதுல போனா அது எங்கேயோ போய் நின்னுடும், அது லட்சம் கோடிக்கு மேல தாண்டிடும்.
இல்ல இல்ல நீங்க இல்ல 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 இருங்க, நான் அடுத்தது சொல்றேன். நான் தலைவர்களோட சொத்துங்கிறதுலாம் வேற விஷயங்க.
அது லட்சம்.
சரி சரி,
அடுத்த முக்கியமான விஷயம் என்ன, செப்டம்பர் 22 அவர் சொன்னார், ரொம்ப அருமையா சொன்னார். நம்ம நாட்டில் முக்கியமான 4 அமைப்புகள், ஒன்று சட்டம் இயற்றுகிற பாராளுமன்றம், அடுத்தது எக்ஸிக்யூட்டிவ்ஸ், அதை அரசு ஆணைகளை நிறைவேற்றுகிறது எக்ஸிக்யூட்டிவ்ஸ், அடுத்தது நீதிமன்றம், நாலாவது தூண்னா பத்திரிக்கை.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இந்த 4 இந்த நாட்டில் நாசமா போச்சு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாராளுமன்றத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதான், யாரோ கேஸை யாருக்கோ போட சொல்லி வெளியில இருந்து சொல்றான்னு கட்டி பிடிச்சி அழுதான். அது பாராளுமன்றத்தை திருட முடிச்சவைக்கு மெஜாரிட்டியா இருக்கிற ஒரே கட்சி பாஜக, அதையும் ஞாபகம் வச்சுங்க.
கொஞ்சம் வார்த்தைகளை கொஞ்சம்
இல்ல இல்ல நான் சொல்ல சார், ஏடிஆரோட Association for democratic reforms.
இல்லை இல்லை கொஞ்சம் இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க, அது கொஞ்சம் அந்த வார்த்தைகள் வேறு விதமாக அது.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லல. அதாவது என்னன்னா பெண்களை
இல்ல சார், அக்யூஸ்டா இல்லைன்னா வந்து கன்விக்டடான்னு இருக்குல்ல, அப்புறம் அப்ப அக்யூஸ்டுனா வந்து இல்ல,
அது வேற விஷயம். அக்யூஸ் இருங்க, எங்க கன்விக்ட் ஆனவனுங்க இருந்தா ஓடி வந்துட்டாங்க. இப்ப நான் அந்த விஷயத்துக்கு அடுத்தது முக்கியமான விஷயம்.
அது அப்படி சொல்லவே முடியாது, அது தவறான வாதம்.
அடுத்தது செப்டம்பர் 22 இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆய்வு அறிக்கை வெளியிட்டான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வரையில நடந்திருக்குல்ல ரைடு, அதாவது ஐடி ரைடு, சிபிஐ ரைடு, அமலாக்கத்துறை ரைடு, இது எல்லாத்தையும் அவன் கணக்கு எடுக்கிறான்.
ஆமாம்,
எல்லா கட்சியும் எத்தனை கட்சி, காங்கிரஸ் மேலே 24, டிஎம்சி மேலே 19, என்சிபி மேலே 11, இப்படி எல்லா கட்சியும், ஏடிஎம்கே மேலே 2, இப்படி எல்லா ரைடும் கணக்கு போட்டாங்க. ஆனால் ஒரு ரைடு கூட பிஜேபி தலைவர்கள் மீது இல்லை.
மேலே இல்லை, அவங்க மிஸ்டர் கிளீனாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்படி மிஸ்டர் கிளீனா இருந்தா எப்படி உனக்கு தேர்தல் பாண்டு வாங்குனீங்க நீங்க மிஸ்டர் கிளீன்? எப்படி உங்க சொத்து 2000 கோடியில இருந்தது 6649 கோடி ஆச்சு மிஸ்டர் கிளீனுக்கு?
அதுதான்.
தேர்தல் பாண்டு வந்து அதுல இருங்க, இந்த தேர்தல் பாண்டுல ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
இருங்க வரேன்,
அந்த ப்ரீபெய்டு மாதிரி இருங்க, ப்ரீபெய்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, ப்ரீபெய்டுன்னு சொல்லுவோம், பணத்தை கட்டிட்டு நம்ம இது பண்ணுவோம்.
இந்த ஒன் ரெண்டாவது வரும் உங்கள்கிட்ட சொல்லி முடிங்க. ஆமாம் ஆமாம்,
போஸ்ட் பெய்டுன்னு சொல்லுவோம். இங்க எப்படின்னா ப்ரீபெய்டும் நடந்திருக்கு, ஏற்கனவே பணத்தை வாங்கிட்டு ஃபேக்டரியும் கட்ட சொல்லியிருக்கிறான். கட்ட போற ஃபேக்டரி 60க்கிட்டையும் பணம் வாங்கியிருக்கிறான், கட்ட போற தொழில் அதுக்கும் சேர்த்து பணம் வாங்கியிருக்கான். இது மாதிரி உலகத்துல எங்கேயும் நடக்கல.
சரி
இதை ஏன் நீங்கள் சுதந்திரமாக அமலாக்கத்துறை செயல்பட்டிருந்தால், சுதந்திரமாக ரிசர்வ் பேங்க் செயல்பட்டிருந்தால், சுதந்திரமாக ஆர்பிஐ இது எஸ்பிஐ செயல்பட்டிருந்தால் ஏன் இந்த விஷயத்தை நீங்க மக்கள் மத்தியில் சொல்ல தடுத்து சொல்லாமல் தடுத்தீர்கள்?
சரி இருங்க.
ஏன் உச்ச நீதிமன்றம் தலையிட்டது? அதாவது இப்ப வந்திருக்கிற நோட்டீஸ் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் கொடுக்கப்படவில்லை, சிபிஐக்கு கொடுத்துட்டு அவங்கள வந்து 11 கோடி கட்ட சொல்லுங்கிறாங்க.
சரி, 11 11 11 சரி, ஆமாம்,
அதுவும் எப்பன்னா 17-18க்கு 17-18க்கு சிபிஎம்முக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு அது 2016-17 கேஸு, அப்போ கொடுத்த எக்ஸாம்ஷன் இப்போ வித்ட்ரா பண்றாங்க.
நான் முன்னால அதை சொல்லிட்டேனா, நான் அதே சொல்றேன்.
நல்லா கவனிங்க, 2016-17 கொடுத்த எக்ஸாம்ஷன், அதாவது எப்படி சொல்லுவீங்க தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல, எக்ஸாம்ஷனை இப்போ வித்ட்ரா பண்றாங்க.
விதி விளக்கு. ஆ, விளக்கு விளக்கு விளக்கு.
விதி விளக்கப்பட்ட வருமான விலக்கை இப்பொழுது 2016-17 கொடுத்ததை இப்பொழுது விளக்க வேலுக்காங்க.
ஆமாம், விளக்காக.
திரிணாமுல் காங்கிரஸுக்கும் கொடுத்துட்டாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இது கிட்டத்தட்ட வேலுசாமி சொன்னார் பாருங்க, ஹிட்லர் வந்து ஜனநாயகத்தை பயன்படுத்தி தான் சர்வாதிகாரியாக ஆனார். இந்தியாவிலையும் ஜனநாயகத்தை பயன்படுத்தி மோடி என்ற சர்வாதிகாரி உயர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். பிஜேபி இல்ல, பிஜேபி இல்ல, மோடி என்ற தனிநபர் இன்னைக்கு சர்வாதிகாரியாக உருவாகி கொண்டிருக்கிறார்.
சரி. அப்போ நீங்கள் பாஜகவை தனித்து பார்க்கிறீர்கள், மோடியை தனித்து பார்க்குறீர்கள்.
ஆமா, எல்லாமே அவர் தான். இப்போ மோடி கேரண்டி தாங்க. எத்தனை கம்பெனி கிட்ட பணம் வாங்கினதெல்லாம் மோடி கொடுத்த கேரண்டியில வாங்கினது தான். பாஜக கட்சியும் இல்ல, தனி மனிதர் தான் அங்க. அது என்னன்னா, ஹிட்லர் என்ன பண்ணாரு, எல்லா அரசியல் கட்சியும் தடை பண்ணிட்டாருங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, உடனே எல்லா கட்சியும் தடை பண்ணிட்டாரு, தொழிற்சங்கத்தையும் தடை பண்ணிட்டாரு, எலெக்ஷன் வச்சுட்டாரு. கிட்டத்தட்ட இப்ப என்னன்னா எல்லா கட்சிகளையும் முடக்கி விட்டு, அதான் அந்த கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க, அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு ஒரு பிஜேபி தலைவர் மீது கூட சிபிஐயோ அல்லது அமலாக்கத்துறையோ ஏவி உன் பணம் என்னாச்சுன்னு கேட்கல.
ரைட் ரைட், எப்படி கேட்க முடியும்? எல்லாரும் பரிசுத்தமானவராக இருந்தால் எப்படி கேட்பீங்க?
இல்லையே. நீங்க ஊழல் பண்ணவனை பூரா உங்க கட்சியில சேர்த்து நீங்க பரிசுத்தவன் ஆக்கிட்டீங்க.
உங்க இஷ்டத்தெல்லாம் கேட்க முடியுமா?
வாஷிங் மிஷின்ல போட்டு சுத்தவக்காரன் ஆக்கிட்டீங்க. இப்ப சொல்லிட்டுங்களா ஹேமந்த் பிஸ்வாஸ் கணக்கு சொல்லிட்டுங்களா?
அது நான்
ஹேமந்த் பிஸ்வாஸ்க்கு நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொன்னீங்க?
சார், அதாவது
நோட்டீஸுக்கு பதில் கொடுக்கல. நீங்க ஹேமந்த் பிஸ்வாஸுக்கு அசாம் முதலமைச்சருக்கு 6 நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மெய்ய
ஆனா பதிவே கொடுக்கல. யாராவது பேசுனாங்களா? இந்த ஊடகத்தில் யாராவது பேசுனாங்களா? 7,50,000 கோடி ஊழல் நடந்திருக்கு. 7.5 லட்சம் கோடி ஊழல் என்று சிஏஜி ஆஃப் இந்தியா அவருடைய அறிக்கை. யாராவது பேசுனாங்களா? இப்படி பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு வந்து அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் பயந்து போய் பேசுவதற்கு பேசாமல் இருக்கிறார்கள். அதாவது ராகுல் காந்தி சொன்னார், a scared dictator who wants to create dead democracy.
சரி சரி
பயந்து போய் இவர் சொன்னார் பாருங்க 400, அந்த 400 இந்தியா கூட்டணி வந்துருமேன்னு பயத்துல தாங்க இவ்வளவு வேலையை பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படியெல்லாம்
ஓ, யாரு?
அதுதான் உண்மை. அதுதான் அதுதான் உண்மை.
அதெல்லாம் ஓவர் ஸ்ட்ரெச். இவங்க நிச்சயமா வெற்றி பெறுவார்கள்.
இன்னைக்கு வந்து பாருங்க, நிச்சயமாக இல்ல ரமேஷ் சேதுராமன், நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஆனா பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு இன்னைக்கு இஷ்யூ. ஆமா சொல்லுங்க
நீங்க உத்தரப்பிரதேசத்துல இவர்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான கூட்டணி அமைந்து விட்டது. டெல்லியில மிகச்சிறப்பாக கூட்டணி அமைத்து விட்டார்கள். மகாராஷ்டிராவிலும் கூட்டணி சிறப்பாக அமைந்து விட்டது.
சார்.
பல மாநிலங்களில் பீகார்ல நிதிஷ்குமார் தோல்வி அடைய போகிறார் என்று எழுதி வைத்து விட்டார்கள் தீர்ப்ப.
உத்தரப்பிரதேசத்துல பகுஜன் ஜமாத் கட்சி சமாத் கட்சியை விடவா ஒரு கூட்டணி உங்களுக்கு கிடைக்கும்? அவங்களே தோத்துட்டாங்க.
சரி.
ஒரிசாவில் இவரோடு இருந்த விஜய் ஜனதாதளம் ஒதுங்கிவிட்டது. அப்போ இந்த வெற்றி கூட்டணியாக இந்தியா கூட்டணி மாறியதனுடைய விளைவுதான் பயந்து போன ஒரு சர்வாதிகாரி எல்லா எதிர்கட்சியையும் ஒழிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்.